என்ன எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்கா?
கொஞ்சம் அப்படி திரும்புங்க. கொஞ்சம் அப்படி திரும்புங்க. கொஞ்சம் அப்படி. எந்த பொசிஷன்ல பார்த்தாலும் ஞாபகத்துக்கு வரலையே.
என்ன என்ன இதெல்லாம்?
நீ இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ வேற யாரோ ஒருத்தி எனக்கு தோணல. நீ எனக்காகவே பிறந்தவ.
யோ, நீலாம் திருந்தவே மாட்டல்ல.
வாய மூடு. அவனை இல்ல ஒன்ன உதைக்கணும். எப்படி பேசுறான் பாத்தியா அவன்?
நான் என்ன பண்ண? தப்பா?
அது தப்பு இல்ல, எல்லாரையும் நம்புறது தப்பு. எல்லாரும் ஒன்ன மாதிரியா இருக்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கோ.
ஏன் இப்படி ஓடுறா?
ராத்திரி நீ தான்டா சொன்ன, பிரச்சனைன்னு வந்தா ஒருத்தர் ஒருத்தர் காப்பாத்த நினைக்க கூடாது, தப்பிச்சு ஓடணும்னு. அதான் ஓடுற. நீ என்ன பண்ண நான் பாக்கடா சாமி.
நான் இப்ப என்ன தப்பு பண்றேன் இப்படி தேடிக்கிட்டு இருக்காங்க? எப்பப்பப்பப்பா, லேசா முகத்தை திருப்பி பார்த்ததுக்கே இப்படி கெடமாடு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்பா டேய் தம்பி, கொஞ்சம் இங்க வாவே. இப்ப ஒரு போனாங்கல்ல, அவங்க போயிட்டாங்களான்னு பாரு.
நீ இங்கதான் இருக்கியா?
ஏன் நீ எங்க இருந்து வர்ற?
நான் தான் அந்த தலைவன்.
ஏடா சொல்லவே இல்ல?
சொல்லிதான் அடிவாங்க.
அவனை யாராவது பாத்தீங்களா? நீ பாத்தியாடா? எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய், திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான். யாராவது பாத்தீங்களா? டேய், உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா.
ஐயோ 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 ஐயோ, ஓணும் எனக்கு நல்லா ஓணும். யார் அந்த பொண்ணு? நான் ஏன் அவ பின்னால சுத்தினேன்? திடீர்னு எனக்கு என்ன வந்துச்சு? அவளுக்கு எந்த பாஷை பேசினாலும் புரியல. ஒரு நாளைக்கு பார்த்தா மாதிரி இருக்கா, ஒரு நாளைக்கு மாதிரி இருக்கா, ஒரு நாளைக்கு மாதிரி இருக்கா. ஐயோ, அவ பின்னால நான் ஏன்ப்பா சுத்தினேன்? பொம்பளைக்கு பின்னால சுத்துறதுக்கு தான் நம்ம ஊர்ல பல பேர் இருக்கானே, எனக்கு எந்த வேலை? சே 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 சே. இனிமே அந்த பொண்ணை பார்க்க கூடாது. மூஞ்சி அந்த பக்கத்துல வெளுக்குன்னு திரும்பிக்கிட்டு ஐயோ.
இந்த பாத்தியா, ஆனக்காலுக்கு பூட்ஸ் போட்ட மாதிரி எவ்வளவு பெரிய பேண்டேஜ். எல்லாம் உன்னால தான்.
என்னால ஒண்ணு இல்ல. பொண்ணுங்கெல்லாம் பார்த்து ஈ நெளிச்சா இப்படித்தான் ஆகும்.
யூஸ்வலாக அப்படி செய்ய மாட்டேன். எனக்கே அன்கேரக்டரிஸ்டிக்காக இருக்கு.
அப்போ கேரக்டரிஸ்டிக்கா என்ன பண்ணுவீங்க?
ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா.
ஏன் அப்படி பண்ணல?
அதான் எனக்கும் புரியல. ஒருவேளை என்னை இம்ப்ரெஸ் பண்ணி அதனால உங்க மேல எனக்கு இருக்கலாம் இல்லையா?
என் சுயநிலை என்பதை இழந்து விட்டேன், அந்த சூரியன் எழும் திசை மறந்து விட்டேன்.